ஒரு முறையை மாற்றுவது. எங்களுடைய பலம் பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரிய தெரிய வந்துட்ட பிறகு சண்டை போடுற முறையை, போர் முறையை வகுத்து மாற்றிக்கிற வேண்டியதா. எங்கள்கிட்ட பணம் இல்லை இல்லை ஊடகங்கள் ஆதரவு இல்லை, பணம் இல்லை, வாக்கு கொடுத்து வாக்குக்கு காசு கொடுத்து நாங்கள் இவ்வளவு வாக்கை பெற்றதில்லை. அது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தந்திருக்கு. அதில் இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தானே, பொறுத்திருந்து பாருங்க என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்கிறது தான், சிவன் ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க, Seeman ஆட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில்.
மனசாட்சின்றது ஏதாவது கொஞ்சமாவது சீமானுக்கு இருக்கா அப்படின்னு மக்கள் நீங்களே பாருங்க. தமிழ்நாடு காவல்துறை வந்து விசாரணை கலைச்சாங்களே சீமானை, அப்ப நேர்மையா வந்து அது என்னன்னு பார்த்து அந்த பிரச்சனை என்னன்னு சால்வ் பண்றதுக்கு துப்பு இல்லாம பயந்து ஓடியாச்சு. சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கின்னு அதுக்கப்புறம் உட்காந்து பிரஸ் மீட் பிரஸ் மீட்டா உட்காந்து கதை அளந்து உட்காந்துருக்கிறோம். என் ஆட்டத்தை பாருங்க, என் புண்ணாக்க பாருங்கன்னு. என்னடா ஆட்டத்தை ஆட போற? என்ன ஆட்டம் ஆட போற? பரதநாட்டியம் ஆட போறியா, குச்சிப்புடி ஆட போறியா? அடுத்த மாசம் வரப்போதே சுப்ரீம் கோர்ட்ல உன் கேஸு. ம் அதுல வந்து என்ன உனக்கும் எனக்கு பரதநாட்டியம் காம்படிஷன் வச்சிருக்காங்க. கொலுசு வாங்கி அப்புறம்டா பெங்களூர்ல இருந்து காலில் கட்டிட்டு நல்லா ஜல் ஜல்னு எல்லாருக்கும் கேட்குற மாதிரி ஆடு. அதான் நீ தான் அதான் நீ போட்ட ஆட்டத்தை வந்து உலகமே பார்த்தாச்சே. மாமா கேடு கட்டவன் அப்படி இப்படி நீ பம்புனியே, அந்த ஆட்டத்தை தான் உலகமே பார்த்தாச்சே. இன்னென்ன ஆட்டத்தை ஓ ஆட்டத்தை பார்க்கணும்? ம் மக்களை முட்டாள் நினச்சு நிற்கிறியா? என்னைக்கு நீ வந்து என்னைய பாலியல் தொழிலாளின்னு சொன்னியோ அன்னைக்கே உன்னோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு Seeman. என்னோட பாவம் உன்னை சும்மாவே விடாது. ஏமாத்தாத, மக்களை முட்டாளன்னு நினைக்காத. அதனால வரும் எலெக்ஷன் வரும் இல்லையா, எலெக்ஷன் வரும்போது பாரு, இன்னும் மோசமா உனக்கு நாமத்தை போட்டுட்டு தூண் உன்னை காரி துப்பிட்டு போவாங்க.